PaulBrunton ஒருத்தன் காஞ்சி மகா பெரியவர்கிட்டையும் ரமண மகர்ஷிக்கிட்டையும் போகிறான். போயிட்டு இந்த உலகம் ரொம்ப பிரச்சனையில் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவங்க சொல்கிறாங்க, அதை பற்றி உனக்கு என்ன கவலை, இந்த உலகம் யாருக்கு சொந்தமோ அவன் பார்த்துக்குவான் அப்படின்னாரான். யாருக்கு சொந்தம் இந்த உலகம்? கடவுளுக்கு சொந்தம். அவன் கவலைப்படுவான், நீ ஏன் கவலைப்படுறேன்னார் Paramacharya PaulBrunton. Nineteen thirty four இங்கே தான் செங்கல்பட்டில் வச்சு மீட்டிங் நடந்தது. சொல்கிறான், இல்லை இந்த உலகத்தில் இன்றைக்கி இருக்கிற இந்த அசாந்தி, ஜனங்க, மக்கள், நாடுகள், அதுக்குள்ள குழப்பத்தெல்லாம் பார்க்குற போது எனக்கு ரொம்ப வருத்தமாகுது அப்படின்னு. அப்போ அவர் மகா பெரியவர் சொல்கிறாரு, இந்த atomic bomb, hydrogen bomb, neutron bomb எல்லாத்தையும் தூக்கி கடலில் போட்டுடலாம், அதுக்கப்புறம் ஜனங்க சந்தோஷமாக இருப்பாங்க, சாந்தியாக இருப்பாங்க நீ நினைக்கிறியானாரு. இவன் சும்மா இருந்தான். அவர் சொன்னார், அப்போ கூட அவனுங்க கல் கட்டெல்லாம் வச்சு அடிச்சுக்கோனுங்க, எல்லா கல் கட்டையும் தூக்கி கடலில் கரைச்சிரு, அப்போ அட்லீஸ்ட் கையில் வச்சு குத்துவானுங்க ஒருத்தன் மூஞ்சி ஒருத்தன். அதனால் இந்த அசாந்தி என்பதும் இந்த அமைதியின்மை என்பதும் ஒவ்வொருத்தனுடைய உள்ளத்திலிருந்து வெளியே வருகிற விஷயங்கள். அதுக்கு hydrogen bomb pretext, atom bomb pretext, கல் க கவன்கள் எல்லாம் ப்ரெடெக்ஸ்ட்டு. அந்த உள்ளக்கிற வயலன்ஸ் போகணும், உள்ளக்கிற இரிட்டேஷன் போகணும், அப்போ தான் இந்த உலகம் அமைதி அடையும். அப்போ சொல்கிறான், then it looks very far அப்படின்னா, ரொம்ப இன்னும் ரொம்ப வருஷம் ஆகும் போல இருக்குது நீங்கள் சொல்கிறத கேட்டால் அப்படின்னு. அதுக்கு ஸ்டில் God எக்ஸிஸ்ட்னார், கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான். Whenever there is a problem, God will send a emissary to save this world. Every century has its own savior. ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒரு தடவை கடவுள் ஒருத்தன் அனுப்புகிறாரு மக்களுக்கு வழிகாட்டுறதுக்காக. ஒரு ராமணர், ஒரு ராமகிருஷ்ணர், இவங்கெல்லாம் நூறு வருஷத்துக்கு ஒருக்கா உலகத்தில் மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு வர்றவங்க, ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு ஒன்ஸ். அதே மாதிரி ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்கா அனுப்புகிறார் கடவுள். அவங்கெல்லாம் அவதார புருஷர்கள். ஒரு ராமர், கிருஷ்ணர், இயேசு, இவங்கெல்லாம் அந்த மாதிரி வர்றவங்க அவதார புருஷர்கள். ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் அவங்கெல்லாம் வருவாங்க. So every century has its own சேவியர்னு. இப்போ இவன் கேட்குறான், எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில், do you expect one to arrive in our time too அப்படின்னா, நம்ம டைமில் அந்த மாதிரி ஒருத்தரை கடவுள் அனுப்புவாரா அப்படின்னு. மகாபெரியவர் சொல்கிறார், I stand to correct you. Before the century ends, he will come to the rescue of this humanity. ரெண்டாயிரம் வருஷம் முடியறதுக்குள்ளோ அந்த மாதிரி ஒருத்தனை கடவுள் அனுப்புவார் அப்படின்னு. எப்போ நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் பிஃபோர் the century எண்ட்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இவன் இவ்வளோ பெரிய உலகம், ஒரு ஆளை கடவுள் அனுப்பிச்சு அவன் எப்படி எல்லாரையும் மாற்றிடுவான் அப்படின்னு. இப்போ Paramacharya சொல்கிறார், there is an indwelling spirit in every human being. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் அதே கடவுள் தான் ஒளிஞ்சின்னு இருக்கான். இன்டுவெல்லிங் ஸ்பிரிட், அவனை வழி நடத்துகிற ஒரு ஜோதி சொரூபம் அவனுக்குள்ளே இருக்கு.
வருகிற தீர்க்கதரிசி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை தட்டி எழுப்புவான். இப்போ திடீர்னு கெட்ட புத்தி போய் ஜனங்கள்லாம் நல்ல புத்திக்கு வந்துடுவாங்க. Every century it's logically happening, இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.